பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 1/7/2024 முதல் 7/7/2024 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கும்பராசி காலபுருஷனுக்கு 11வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு, மூலத்திரிகோண வீடும் அதான். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலன்களை தருமா? பாருங்கள், ராசிநாதன் ராசியில் இருக்கிறது சிறப்பு. ஆனால் வக்ரமாயிட்டார். அப்போ முன்வீட்டு பலனை தருவார். அப்போது ஜென்ம சனின்றதை விட விரைய சனின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போ கண்டிப்பாக செலவினங்கள் ஏற்படும், விரைய செலவு, தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். யாருக்காவது மருத்துவமனைக்கு அழைத்து போய் செலவு பண்ணக்கூடிய நிலை, மற்ற விரயங்கள் நிறைய ஆகும் அப்படின்னு சொல்கிறோம். ரெண்டில் ராகு இருக்கலாமோ? குடும்பத்தை நல்லா பிரிப்பார். என்னதான் அந்யோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் குடும்பத்தை நல்லா பிரிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்போ பேசுவதில் எச்சரிக்கையாக பேச வேண்டும். இந்த கணவன் மனைவி மட்டுமில்லை, குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள், அவங்க லெவலுக்கு அவங்க மல்லு கட்டி நிற்பாங்க. எச்சரிக்கையோடு இருக்கணும். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அப்போது ரொம்ப எச்சரிக்கை தேவை. ஆனால் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது பிரம்மாண்டத்தை தருவார். பிரம்மாண்டம் என்பது வருமானத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும் வருமானம். பல வகையில் வருமானம் வரும். குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும், கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும். மற்றபடி உங்களுக்கு 3ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார், காரகோ பாவனாஸ்தி. அது மட்டும் இல்லை, சனி பார்க்குறார். அப்போ இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், அல்லது அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். எடுக்கின்ற காரியங்கள் காலதாமதமாகும். மற்றபடி அசையா சொத்துக்கள் விற்பது வாங்குவது நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கு பிஸ்னஸ் நடக்கிற மாதிரி நடக்கும், ஆனால் ரொம்ப ஸ்லோ ஆகிடும். மற்றபடி 4ஆம் இடத்துல குரு இருக்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய நிலை. 4ஆம் இடம் பிள்ளைகளுடைய கல்வி ஸ்தானம். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க, அவங்க கல்வி மேம்பாடு அடையும் அப்படின்னு சொல்லலாம். 5ல் சுக்கிரன் இருக்கார், சூரியனும் இருக்கார். 7 குடையவன் 5ல் இருக்கார் சூரியன். அப்போ என்ன அப்படின்னாக்கா, கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். இருந்தாலும் 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கருத்து வேறுபாடு வரக்கூடிய நிலை இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, பட் நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரலாம். 7ஆம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம் எச்சரிக்கையாக இருக்கணும். சென்ற இடமெல்லாம் வெறுப்பு அப்படின்னு சொல்கிற மாதிரி ஜனங்க உங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஒரு தினசா இல்லை பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். பேச்சு பேச்சாக இல்லையே, ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாங்களே, கோபமாக பேசுகிறாங்களே அப்படின்னு எதிர்ப்புகள் கிளம்பும். எச்சரிக்கையோடு இருக்கணும். நீங்கள் ரெடிமேட் புன்னகையை வரவழைத்து கொண்டு நீங்கள் சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நிலைமையை நீங்கள் சமாளிப்பீங்க. இல்லைன்னா இப்போ நிலைமை நிலவரம் கலவரம் ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். 7ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம், 2ஆம் இடம் 8ஆம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஒன்று அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு.
அதாவது இது ஓராண்டு குரு பகவான் அங்கே தான் இருக்க போகிறார். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தொழில் சிறப்பாக செல்லும். நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடலாம். தொழிலில் போட்டிங்கன்னா தொழில் விருத்தியாகும், அல்லது தொழிலை இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்லை புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலை வாய்ப்பு முயற்சி பண்ணலாம், அல்லது கடைக்கண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் கடைக்கண்ணி வைக்கலாம். அதாவது 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த தொழில் உத்தியோகம் 100% வெற்றி வாய்ப்பை தரும். ஆனால் வேலையில் ஒரு பிரச்சனை இல்லையா, சூப்பராக போகுதியா, தொழிலும் நல்லா போகுதியா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கும்பராசி அன்பர்கள் என்னதான் ஏழரை சனியாக இருந்தாலும் சனி பார்க்குது 10ஆம் இடத்தை பார்த்தாலும் உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. ஹார்ட் ஒர்க்கு, சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கணும். மேலாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டி வேலை பார்க்க முடியாது, 10 ஹவர் வேலை பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் வேலை எதுவாகும் ஒழிய மற்றபடி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதிகப்படியான பலு இருக்குங்க வேலையில், பணிச்சுமை இருக்கும், வேலை பலு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இன்புட் இருந்தால் அவுட்புட் நிறைய கிடைக்க போகுது, நல்லா சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. அப்போ செலவினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 12ஆம் இடத்தை வருமானம் வருதுன்னு சொன்னால் செலவு பண்ணலாம்ல. அப்போ 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவு சுப செலவும் இருக்கும், அசுப செலவும் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஓரளவுக்கு நன்மைகள் பயக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் அமையும். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.